கோகுல் போர் வீரமும் விசுவாசமும் வென்ற கதை. ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வாள் போன்ற கூர்மையான குளிர்காற்று பாரதத்தின் சமவெளிகளில் வீசியது. அனுபவம் வாய்ந்த வீரர்களை கூட நடுங்கச் செய்யும் திகில் செய்திகளை கொண்டு வந்தது. ஆப்கானிஸ்தானின் ஆட்சியாளர் அகமது ஷா அப்தாலி தனது கோபத்தை வெளிப்படுத்தினார். அவரது இராணுவம் பசி கொண்ட கூட்டமாக மதுரா மற்றும் பிருந்தாவன் புனித இடங்களில் நுழைந்தது. அவரது கட்டளைகள் விஷ ரகசியங்களைப் போல கிசுகிசுக்கப்பட்டன. கொள்ளையடிக்கவும், சூறையாடவும், கடத்தவும், தீ மற்றும் அவநம்பிக்கையின் சுவடுகளை விட்டுச் செல்லவும். அப்பாவி மக்களின் அலறல்களால் காற்று அதிர்ந்தது. நாடு முழுவதும் எதிரொலிக்கும் துன்பங்களின் சிம்பொனி. இந்து ஜாட் இளவரசர் ஜவஹர் சிங் அவரது முகம் கடுமையான உறுதியுடன் காணப்பட்டது. அடிவானத்தில் புயல் வருவதை கவனித்தார். அவரது பத்தாயிரம் வீரர்கள் தைரியசாலிகள் மற்றும் விசுவாசிகள் என்றாலும் ஆப்கானிஸ்தானின் நரகத்திற்கு எதிராக ஒரு சிறிய தீப்பொறியாக இருந்தனர். ஒரு காலத்தில் பக்தி நிறைந்த இடமாக இருந்த பிருந்தாவன் இப்போது புகைந்து கொண்டிருக்கும் இடிபாடாக இருந்தது. மரணம் மற்றும் அழிவின் நாற்றத்தால் காற்று தடித்திருந்தது. புனித யமுனை நதி வழக்கமாக ஜீவ நதியாக இரத்த சிவப்பாக ஓடியது. படுகொலைக்கான ஒரு பயங்கரமான சான்றாக ஆப்கானிஸ்தானிய நாளேடு எழுதுபவர் ஒருவர் தனது நாட்குறிப்பில் திகிலூட்டும் விவரங்களுடன் இந்த பயங்கரத்தை ஆவணப்படுத்தினார். எரியும் கோவில்கள், உடல்களால் மூச்சு திணறல் நதி, சூறையாடப்பட்ட தேசத்தில் எதிரொலிக்கும் பெண்களின் அழுகுரல்கள், ஒவ்வொரு வார்த்தையும் நெருங்கி வரும் இருளில் ஒரு குளிர்ச்சியான எதிரொலி. கற்கள் கூட இரத்த கண்ணீர் சிந்தின. கொடூரமான வெற்றியால் போதையில் இருந்த ஆப்கானியர்கள் பேராசையால் கண்கள் பளபளக்க ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித பிறப்பிடமான கோகுலை நோக்கி தங்கள் பார்வையை வைத்தனர். அச்சம் மக்களின் இதயங்களை பிடித்தது. மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களின் வெற்று அவநம்பிக்கையால் நிரப்பப்பட்ட கண்களுடன் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி கோவிலின் சுவர்களுக்குள் அவர்கள் சரணடைந்தனர். புயலில் ஒரு சிமிட்டும் மெழுகுவர்த்தியைப் போல நம்பிக்கை மறைந்துவிட்டதாக தோன்றியது. குழந்தைகளின் அழுகையால் மட்டுமே அமைதி உடைந்தது. ஆனால் கோவிலுக்குள் ஒரு வித்தியாசமான சக்தி துடித்தது. பத்தாயிரம் உருவங்கள், சாம்பலால் பூசப்பட்ட உடல்கள், கடுமையான பக்தியுடன் பிரகாசிக்கும் கண்கள் வரவிருக்கும் புயலுக்கு எதிராக ஒரு அரணாக நின்றன. இவர்கள் நாகா சாதுக்கள், சிவனின் துறவிகள், ஆதி சங்கரரின் காலத்திற்கு முந்தைய அவர்களின் பரம்பரை. அவர்கள் சனாதன தர்மத்தின் பாதுகாவலர்கள். இமய மலைகளைப் போல அவர்களின் உறுதிப்பாடு அசைக்க முடியாதது. அவர்கள் அச்சத்தின் கிசுகிசுப்புகளை அறிந்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் விசுவாசத்தின் கர்ஜனையையும் அறிந்திருந்தார்கள்.
ஆப்கானியர்கள் இருபதாயிரம் பேர் கோவிலை விழுங்க தயாராக வந்தனர். அவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. அவர்களின் கொடுமைக்கான நற்பெயர் அவர்களுக்கு முன்னால் சென்றது. கடுமையான ஒளியில் பளபளக்கும் வாள்களுடன் அற்பமான பாதுகாப்பை அவர்கள் ஏளனம் செய்தனர். ஆனால் நாகா சாதுக்களுக்குள் இருக்கும் சக்தியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் வெறும் வீரர்கள் அல்ல. அவர்கள் தெய்வீக கோபத்தின் வடிவங்கள். அவர்களின் வலிமை நம்பிக்கை மற்றும் புனிதத்தை பாதுகாப்பதற்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பால் தூண்டப்பட்டது. அவர்கள் புயலின் அமைதியான கண். போர் தொடங்கியது, எஃகு மோதலால் அல்ல, ஆனால் போர்க்களத்தில் எதிரொலிக்கும் ஒரு மூர்க்கத்தனமான கர்ஜனையுடன். இது பண்டைய வாக்குறுதிகள் மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கையை பற்றி பேசிய ஒரு ஒலி. நாகா சாதுக்கள் நம்ப முடியாத வேகத்துடனும் மூர்க்கத்தனத்துடனும் நகர்ந்தனர். அவர்களின் திரிசூலங்கள் தெய்வீக நீதியின் கருவிகளாக மாறின. ஆப்கானியர்கள் தடுமாறினர். அவர்களின் நம்பிக்கை நொறுங்கியது. அவர்கள் ஆடுகளை எதிர்பார்த்தார்கள், ஆனால் சிங்கங்களின் பெருமையை எதிர்கொண்டனர். ஒரு கண் சிமிட்டலில் அலை திரும்பியது. ஆப்கானிஸ்தானிய அணிகளில் பீதி ஏற்பட்டது. அவர்கள் ஆடுகளை எதிர்பார்த்தார்கள், ஆனால் சிங்கங்களை எதிர்கொண்டனர். சிலர் ஓடிவிட்டனர். அவர்களின் அலறல்கள் மூழ்கின. மற்றவர்கள் பிடிபட்டனர். பூமி படையெடுப்பவர்களின் பின்வாங்கலால் நடுங்கியது. கோகுல் காப்பாற்றப்பட்டது. ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி சவாலாக நின்றது. நாகா சாதுக்கள் காட்டு மிராண்டித்தனத்தின் அலையை திருப்பினர். மகத்தான முரண்பாடுகளுக்கு மத்தியிலும் நம்பிக்கை, தைரியம் மற்றும் ஒற்றுமை வெற்றி பெற முடியும் என்பதை அவர்கள் உலகிற்கு காட்டினர். கோகுல் போர் கதை ஒரு புராண கதையாக மாறியது. இருண்ட காலங்களிலும் தர்மத்தின் ஒளி நிலவும் என்பதை நினைவூட்டுகிறது. ஆனால் கதை ஒரு எச்சரிக்கையையும் கொண்டிருந்தது. இருளின் சக்திகள் ஒரு நாள் திரும்பும். ஒளியின் பாதுகாவலர்கள் தயாராக இருக்க வேண்டும்.